புத்தாண்டை வரவேற்க மாநகராட்சி மற்றும் ஸ்மார்ட் சிட்டி சார்பில் லேசர் ஷோ நடைபெற்றது. பல ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கண்டுகளித்து மகிழ்ச்சி அடைந்தனர். கோவை உக்கடம் பகுதியில் அமைந்துள்ள வாலாங்குளம் ஸ்மார்ட் சிட்டி பகுதியில் ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் குளத்தை சுற்றிலும் புத்தாண்டை நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு வரவேற்று கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். மாநகராட்சி சார்பில் இரவு பனிரெண்டு மணி வரை லேசர் கண்களை பறிக்கும் வண்ண வண்ண விளக்குகளால் ஒளிரூட்டப்பட்டது. இதில் புத்தாண்டு பிறந்தவுடன் சுமார் பதினைந்து நிமிடங்களுக்கு மேலாக இருநூற்றி ஐம்பது ட்ரோன் கேமராக்கள் பறக்கவிடப்பட்டு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியினை பொதுமக்கள் குடும்பத்துடன் வந்து கண்டு களித்தனர். வாலாங்குளத்தில் பாலத்தின் மீது பட்டாசுகள் வரிசையாக வெடிக்க வைத்து காண்போரை வியக்கும் அளவில் பட்டாசுகள் வான வேடிக்கை இருந்ததாக பொதுமக்கள் தெரிவித்தனர். மேலும் இளைஞர்கள் மற்றும் பெண்கள் என பல்லாயிரம் கணக்கான மக்கள் கண்டுகளித்ததுடன் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் பரிமாறிக்கொண்டனர். குழுக்களாக வந்த பொதுமக்கள் கேக்கு வெட்டி மற்றும் இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டனர். கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு கோவை வாலாங்குளம் பகுதியில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்ட நிகழ்ச்சிக்கு அதிகமான மக்கள் படையெடுத்ததால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வெளிநாடு பறவைகள், நாரை, கொக்கு, பெலிகான் போன்ற பல்லுயிர்களின் வாழ்விடமாக இருக்கும் வாலாங்குளத்தில் இதுபோன்ற நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடாது என பல்வேறு சுற்றுச்சூழல் அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து இருந்ததும் குறிப்பிடத்தக்கது.